Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் மிச்ச சாதம் இருக்கு இல்லையா, வடித்த சாதம் ஏதாவது மிச்சம் இருந்தாலும் சரி, இல்லை முட்டை சாதம் செய்கிறதுக்கு நீங்கள் வடித்தாலும் சரி, சாதம் இருக்கிறப்ப ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முட்டையை வச்சு செய்யக்கூடிய ஃப்ரைட் ரைஸ், அதே மாதிரி இன்னொரு மெத்தடில் முட்டை சாதம், முட்டையிலே நிறைய வகையான குழம்பு, கிரேவி வகைகள், முட்டை மிளகு வறுவல் இதெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த முட்டை சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முட்டை சாதம் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் செய்யுங்க, நல்லா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னு நீங்கள் சாதாரண பாத்திரம் அடிகனமானதாக எடுத்துக்கிட்டு இதில் ஒரு 1.5லேருந்து 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட அளவு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதுலேயே வந்து காரத்தில் பாதி அளவு பச்சை மிளகா தான் சேர்த்துக்க போகிறோம். மிச்சத்துக்கு பொடி வெரைட்டி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா வேகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப செவந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வெந்து வந்த பிறகு இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சேர்த்துக்க போகிறேன். தக்காளியில் அந்த உள்ளே இருக்க விதைகளெல்லாம் எடுத்துட்டு சதை பகுதி மட்டும் ஒரு பாதி தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கிறேன். ரொம்ப அதிகமாகவும் போட்டிங்கன்னா தொக்கு மாதிரி ஆகிடும். இப்போ இந்த தக்காளி வந்து முழுக்க வெந்து வதங்கக்கூடாது. ஓரளவு இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே அந்த பேனோட சைடில் இந்த மாதிரி தள்ளி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வேணும்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த நடுவில் இன்றைக்கி செய்ய போகிற சாதத்துக்கு 3 முட்டை, நீங்கள் வந்து 2லேருந்து 3 எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டையை போட்ட பிறகு இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கறி மசாலா பொடி நம்ம சேனலில் 2 வாரத்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்கிறேன். அது வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கறி மசாலா பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் நான்வெஜ் பிரியர் அப்படிங்கிறப்ப நீங்கள் மட்டன் சிக்கன் மசாலா எது வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு முதல்ல இந்த மாதிரி கலந்து விடுங்க முட்டையை மட்டும்.
இப்போ முட்டை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்து வேகட்டும். அதுக்கப்புறமா ஒரு மெட்டல் கரண்டியை வச்சு எடுத்து விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு பொல பொலன்னு உதிர்ந்து வெந்து வரும். இப்போ ரொம்ப வந்து நீங்கள் வந்து வதக்கிடக்கூடாது. அங்கங்கே முட்டை இந்த மாதிரி பெருசாக இருக்கிறப்ப தான் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்து உதிரிய உதிரியாக வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வேகிறப்பே கொஞ்சமாக உப்பு எண்ணெய் போட்டு வடிச்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். இதுலேயே மிளகு தூளும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் போட்டு தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சு பரட்டி விடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி உதிரி உதிரியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான முட்டை சாதம் ரெடி ஆகிடும். இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.